அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. லிப்ஸ்டிக் அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம நேற்று போட்டிருக்கோம். லிப்ஸ்டிக் போடாதீங்க, வெளியில போகும்போது லிப்ஸ்டிக் போட்டு பிள்ளைகளை அனுப்பாதீங்க, இப்லீஸ்தனங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய மார்க்கத்தை மீறுகிற உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை மீறுற எதையும் நம்ம செய்ய வேண்டாம், பேரண்ட்ஸே இப்படி பண்ணா எப்படி, டீச்சர்ஸே இப்படி பண்ணா எப்படி அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த ஆதங்கத்தை எல்லாம், அந்த அறச்சீற்றத்தை எல்லாம், அந்த கோபத்தை எல்லாம், ஐயோ இவங்களை எப்படியாவது பாதுகாத்துடணுமே, என்ன செய்யறதுங்கிற பரிதவிப்பை எல்லாம் இறைவன் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். எப்படியாவது ஒரு நல்ல சமூகமாக, ஹராமான வேலை செய்யாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறிடாதா? ஏன்னா அதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் எவ்வளோ, பாதிக்கப்பட்ட ஆண்கள் எவ்வளோ அப்படின்னு நேரடியாக சமூக களத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாமே பல இடங்களில் பாதிக்கப்படுகிறோம். அப்ப அந்த பரிதவிப்பு தான் அந்த பதிவுகளினுடைய அறச்சீற்றத்துக்கு காரணம். அப்ப அந்த பதிவு போடும்போதே எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. எனக்கு ஒருத்தவங்க பதில் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அல்லாஹ்வுக்கு நிறைய நான் நன்றி செலுத்தினேன். அவங்க அனுப்பின கமெண்ட்டை நான் படிக்கிறேன் கேளுங்க. I regret what I did in the past by sending my daughter to dance for the school graduation. அவ படிக்கக்கூடிய ஸ்கூல் பட்டமளிப்பு விழாவுக்கு என்னுடைய பிள்ளையை நடனமாடுவதற்கு நான் அனுப்பியிருந்தேன். அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஒரு அம்மா அனுப்பின செய்தி இது. I never knew the seriousness. எனக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல. I will never send my youngest daughter to participate in such event. இனி நான் என்னுடைய இளைய பிள்ளையை ஒருபோதும் அப்படியான நிகழ்வுக்கு அனுப்ப மாட்டேன். Sister Fatima Sabarimala, through you I came to know how to practice Islam correctly. சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா அவர்களின் வாயிலாக இஸ்லாத்தை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறேன். I became, even though I am a born Muslim, I became a proper practicing Muslima through your teaching. சுபஹானல்லா, சுபஹானல்லா, சுபஹான். இறைவன் ஒரு கொசுவை கொண்டு ஒரு பெரிய வேலையை முடிப்பான். ஒரு சிலந்தி வலையை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை முடிப்பான். ஒரு ஈயை கொண்டு பெரிய காரியத்தை முடிப்பான். எறும்பை கொண்டு, தேனியை கொண்டு, ஒட்டகத்தை கொண்டு அப்படின்னு அவ்வளவு பெரிய காரியங்களை முடிப்பான். அல்லாஹ்க்கு அது ஒரு விஷயமே கிடையாது. ஆனா அவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு கொசுவை கொண்டு, ஈயை கொண்டு, தேனியை கொண்டு, சிலந்தி வலையை கொண்டு அப்படின்னு ரொம்ப சாதாரணமா முடிக்கிற மாதிரி இறைவன் என்னை கொண்டு ஒரு சகோதரிக்கு வந்து ஈமானை வலிமைப்படுத்தியிருக்கிறான். நான் ஒரு பிறந்த பிறவி முஸ்லீமா இருந்தாலும் கூட உங்களோட டீச்சிங்கின் வழியாக நான் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்றது எப்படின்னு நான் கத்துக்கிட்டேன்னு ஒரு சகோதரி சொல்லும்போது எனக்கு அந்த சிலந்தி வலையும் ஈயும் கொசுவும் தேனியும் எறும்பும் தான் ஞாபகத்துக்கு வருது. அத்தனை புகழும் இறைவனுக்கு. இறைவன் அவர்களை பாதுகாக்க நாடினான். யாரை வேணாலும் அவன் கருவியாக்குறான். அப்படிதானே? இறைவன் மிகப்பெரியவன்.
I am working my best for my loved ones to follow Allah's teaching. நான் நேசிக்கக்கூடியவர்களுக்காக நான் வந்து அல்லாஹ்வோட இந்த டீச்சிங்கை, இந்த பாடங்களை நான் தொடர்ந்து ஒர்க் பண்ணி கொண்டு போய் சேர்ப்பேன். I wish I could meet you one day and join your team to do my part. உங்களோட சேர்ந்து என்னைக்காவது நானும் இந்த பணிகளை எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறேன். Lots of love and dua for you from Singapore. சிங்கப்பூர்லேருந்து ஒரு சகோதரி அனுப்பியிருக்காங்க. அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, அவங்க முகம் நமக்கு தெரியாது. பட் அவங்க வந்து போட்டிருக்கிற செய்தி, அனுப்பி தந்திருக்கிற செய்தி நம்ம ஈமானை எவ்வளோ வலிமைப்படுத்துது, நம்மளுக்கு எவ்வளோ மோட்டிவேஷனை கொடுக்குது. அல்லாஹ் வந்து நாம் பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு காணொளிக்கும் ஒரு அர்த்தத்தை வச்சிருக்கான்னு நம்பித்தான் நான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். என் நெருக்கத்துல இருக்க சகோதரிகளுக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அல்லாஹ்வே ஆசிரியன் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே இருப்பேன். எது தேவையோ, இன்றைய பொழுது எது தேவையோ அந்த எசன்ஸை எடுத்து இறைவன் எனக்கு தருவான். அதை நான் வந்து ஏதாவது ஒரு தளத்துல பரப்புரை செய்வேன். யாராவது ஒருத்தி அதில் திருந்தி இருப்பாள், யாராவது ஒருத்தி அதில் பயன்பெற்றிருப்பாள், யாராவது ஒரு தாய் நிம்மதி அடைந்திருப்பாள், யாராவது ஒரு பிள்ளை ஹலாலான பாதையை நோக்கி ஹராம்ல இருந்து ஹலால் அப்படின்னு நகர்ந்திருப்பாள். அந்த ஒரு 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 மாற்றத்திற்காகத்தான் நான் உயிரோடு இருந்து கத்தி கத்தி ஓடி ஓடி இந்த பணிகளை செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுக்கான ஒரு சாம்பிள் இன்னைக்கு இந்த செய்தி. நம்ம போடுற வீடியோஸ்ல நம்ம இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறதுல நிச்சயமா லட்சக்கணக்கான வியூஸ் எல்லாம் போகாது. சில ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. எனக்கு நல்லா தெரியும், ஆவரேஜா சில ஆயிரம் பேர் ஒவ்வொரு காணொலியையும் சில ஆயிரம் பேர் பார்த்துருவாங்க. அந்த சில ஆயிரம் பேரில் ஒவ்வொரு காணொலியிலும் யாராவது ஒருத்தர் ஆறுதல் அடைஞ்சிட மாட்டாங்களா? ஒருத்தர் நிம்மதி அடைஞ்சிட மாட்டாங்களா? ஒருத்தர் பயன்பெற்றிட மாட்டாங்களா? ஒருத்தர் ஹலாலா நகர்ந்துட மாட்டாங்களா அல்லாவை நோக்கின்ற அந்த ஆதங்கத்துக்கு இறைவன் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். ஆமா, அதுக்காகத்தான் உன்கிட்ட நான் வேலை வாங்குறேன், அதுக்காக தான் உனக்கு நான் பாடம் சொல்லித்தரேன், அதுக்காக தான் உனக்கு இந்த விஷயத்தை கற்பிச்சு தரேன், அதுக்காக தான் இதெல்லாம் உனக்கு கொடுத்து நான் வேலை வாங்குறேன்னு அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டு. இந்த கண்ணீரின் பரவசத்துக்குன்னு அல்லாஹ்க்கு நமக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த பொழுதுல நாம் உயிரோடு வாழ்வதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு முழுசா நம்புறோம்ல. அல்லாஹ் குரான்ல சொல்ற மோட்டிவேஷன், ஒருத்தரை காப்பாத்து, ஒட்டுமொத்த சமூகத்தையும் காப்பாத்துனதுக்கு சமம். அந்த விஷயத்துல இந்த சகோதரி அனுப்பி தந்த இந்த செய்தி என்னுடைய உள்ளத்தை நிறைத்தது. வல்ல ரஹ்மானுடைய அருட்கொடையாகத்தான் இந்த மாற்றங்களை எல்லாம் நான் பார்க்கிறேன். இந்த மாற்றங்களை தேடித்தான் நம்ம வேலை செய்யறோம் இல்லையா?
நாம் பயிற்சி செய்து அதை மற்றவர்களுக்கு ஏற்றி வைக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் மட்டும்தான் நம்மளை வந்து மஹ்ஷர்ல வெற்றியாளர்களாக ஆக்கி வைக்கும். நிச்சயமாக நாம் எல்லாரும் அங்கே வெற்றியாளர்களா, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமானவங்களா, ரசூலுல்லாஹ் சந்தோஷமா பெருமிதத்தோடு வரவேற்கக்கூடிய உம்மத்துக்களாக நம்ம இருக்கிறதுக்கு இறைவன் அருள் செய்வானாக. அந்த பாக்கியம் எல்லா சகோதரிகளுக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதான் இந்த தொடர் பயணத்தின் பிரச்சாரத்தினுடைய பரப்புரையினுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த செய்தியை அனுப்பி தந்த சகோதரிக்கு என்ன சொல்றது, லாட்ஸ் ஆஃப் லவ் ஃபார் யூன்னு அனுப்பியிருக்காங்க. நானும் சொல்கிறேன், lots of love for you sister, love you for the sake of Allah. அதுதான் நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்புறது. நீங்களாக தான் எனக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய செய்திக்கு. உங்களோட பிள்ளைகள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்வோட பாதையில் நிறைய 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 பணி செய்ய என்னுடைய துவாக்கள். மறுமையின் வெற்றியாளராக என்னுடைய துவாக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.